Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய காலை வேளையிலே புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு பேசிக் கொண்டு வருகிறார். இதை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறோம். இந்த காலையிலே கர்த்தர் உங்களோடு ஒரு வார்த்தையை சொல்ல சொன்ன ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு அவர்களை பார்த்து, மனிதரால் இது கூடாதுதான், தேவனால் எல்லாம் கூடும். மத்தேயு பத்தொன்பது இருபத்தி ஆறு. இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாதுதான், தேவனால் எல்லாம் கூடும் என்றார். ஏ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த வார்த்தை சொல்றதுக்கு ஒரு முக்கிய காரணம், மேலே உள்ள வசனங்களை வாசிக்கும் போது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு பெரிய செல்வந்தனான ஒரு மனிதன் இருக்கிறான். ஒரு வாலிபன், பயங்கரமான ஐஸ்வர்யவான். அவனுக்கு பரலோகத்துக்கு போகணும்னு ஒரு ஆசை. அப்ப ஆண்டவர் வந்து கேட்குறேன், நான் என்ன செய்யணும்? அவர் சொல்றாரு, இந்த கர்த்தருடைய கற்பனை எல்லாம் கை கொள்ளு, அப்பொழுது நீ பரலோகத்துக்கு போயிடுவேன்னு சொல்லி. நான் கற்பனை எல்லாம் கை கொண்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கை கொண்டாலும் அவன் நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. அப்போ சொன்னார், உன்னுடைய பணத்தை உன்னுடைய ஆஸ்தியெல்லாம் விற்று தரித்திரத்துக்கு கொடு, அப்பொழுது அது நடக்கும் அப்படின்னு சொன்னார். அவன் என்ன பண்ணுனா, நிறைய பணம் இருந்ததுனால மிகுந்த ஆசை இருந்ததுனால அவன் கேட்கறதுக்கு இஷ்டப்படாம அப்படியே துக்கத்தோடு போயிட்டான். இதை பார்த்த சீசர்கள் கேட்குறாங்க, இந்த ஐஸ்வர்யவனே பரலோகத்துக்கு போக முடியலன்னா. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஒரு வார்த்தை சொல்றாரு, ஒரு ஊசியின் காதுல ஒட்டகம் போச்சுன்னா ஐஸ்வர்யவான் பரலோகத்துக்கு போவான், ஐஸ்வர்யவான் பரலோகத்துக்கு போறது ரொம்ப கஷ்டம்னு சொன்ன உடனே சீசர்கள் எல்லாம் சேர்ந்து இயேசுவை பார்த்து, அப்படியானால் யாரு பரலோகத்துக்கு போவா அப்படின்னு சொல்லும்போது இயேசு சொன்ன வார்த்தை தான், இது மனுஷரால் கூடாதுதான், மனுஷரால் கூடாது, தேவனால் எல்லாம் கூடும். பாருங்க, தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லி அந்த வார்த்தையை சொல்றார். அருமையானவர்களே, மனுஷனால கூடாத அநேக காரியங்கள் காணப்படுகிறது. தேவ ராஜ்யத்துக்கு போகணும்னு ஆசை, ஆனா வசனத்துக்கு கீழ்ப்படிய முடியவில்லை. அன்றைக்கு இயேசு சொன்ன அதே ஒரு சூழ்நிலை இந்த நாட்கள்ல கூட நம்முடைய வாழ்க்கையிலேயே இந்த நாட்களிலே காணப்படுகிறது. சீசர்கள் நினைச்சிட்டாங்க, அப்போ ஓ நல்ல பணம் இருந்துன்னா பரலோகத்துக்கு போறதுக்கு ஈஸியா இருக்கும்னு நினைச்சாங்க. இன்னைக்கு நினைக்கிறாங்கல்ல, அதே போல அன்னைக்கு நினைச்சிருக்காங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, பணம் நிறைய இருக்கிறதுனால பரலோகத்துக்கு போக மாட்டான், பரலோக பணம் இருக்கிறவ ஆண்டவர் தேட மாட்டான், பணம் நிறைய வைத்திருக்க செய்ய மாட்டான். ஆனா அந்த மனுஷனால கூடாத காரியம் தேவனால் கூடும். ஆண்டவர் நினைச்சாருன்னா, ஆண்டவர் சித்தம் இருந்துச்சுன்னா, ஆண்டவருக்குள்ள வந்தான்னா, அது தேவன் அவனுக்குள்ள வந்தாருன்னா அவனாலே அது கூடும். பணத்தை நம்பி, சொத்தை நம்பி, உலகத்தை நம்பி இருக்கிறவர்களுக்கு சில காரியங்கள் கூடாமல் போகும். ஆவிக்குரிய காரியங்கள் பாருங்க, உலக காரியங்களை வைத்துக்கொண்டு ஆவிக்குரிய காரியங்களை விலைக்கு வாங்க முடியாது.
ஏன்னா நிறைய பணம் இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, அதனால ஈஸியா நான் ஆண்டவர்கிட்ட போயிடுவேன். இங்கதான் உலகத்துல தான் அப்படி நிறைய பணம் இருந்தா காசு நிறைய கொடுத்தா உடனே தரிசனம் கிடைக்கும். சோதரம் உடனே த முன்னாடி கொண்டு விட்டுருவாங்க கடவுள் தரிசனம் பெறுறதுக்கு. அந்த மாதிரி எல்லாம் இங்க இல்லை. சோதரம் நிறைய பணம் இருக்கும் பரலோகத்துக்கு போக மாட்டான்னு இயேசு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு அதுக்கு ரீசன் சொல்றாரு. சோதரம் அது ஒரு உதாரணம் சொல்றாரு. ரீசன் பாருங்க, பணம் தான் ரீசன். அது மாத்திரமில்லை, மனுஷனால் அது கூடாது, தேவனால் கூடும். இன்றைக்கு அருமையான பிள்ளைகளே, மனுஷனால கூடாத காரியங்களிலே நீ பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறான். அவன் நல்லா பிரயாசப்பட்டு அவன் நினைக்கிற காரியங்களை அவனால் செய்ய முடியாது. சோத்திரம் அவன் லிமிட் உள்ளவன் தான். இந்த நாட்கள் அருமையானவர்களே, அதே வசனத்தை நம்மை பார்த்து அவர் சொல்கிறார். சீசரெல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. அப்பா, நாங்கெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோமே, நிறைய பணம் இருந்தா அதை செய்திடலாம், இதை செய்திடலாம், ஊழியத்தை செஞ்சிடலாம், அதை பில்டிங் கட்டிடலாம், சர்ச்சு கட்டிடலாம், பெரிய ஆசீர்வாதத்தை உண்டாக்கிடலாம், அநேக ஜனங்களுக்கு உதவி செஞ்சிடலாம், நல்ல சோசியல் ஒர்க் பண்ணிடலாம், அது பண்ணிடலாம், இது பண்ணிடலாம், நிறைய பேருக்கு உதவி செய்யலாம்னு நினைச்சிட்டு இருந்தோமே. அது மாத்திரமல்ல, பணத்தை வச்சு பரலோகத்துக்கு ஈஸியா போயிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தோமே. ஆனால் பணக்காரன் பரலோகத்துக்கு போக மாட்டான்னு சொல்லிட்டீங்களே, அப்ப யாரு போவா என்று சொல்லும் போதுதான் கர்த்தருடைய வார்த்தை பாருங்க. நம்முடைய இந்த உலகத்தின் ஆஸ்தினால எதையும் விலைக்கு வாங்க முடியாது. அவன் நினைக்கிறாங்க, நம்ம நினைக்கிறோம் இந்த நாட்களில் அப்படித்தான், பணம் இல்லை, கஷ்டமா இருக்குது, ஓ இந்த பணம் இருந்திருந்தா அந்த மாதிரி நான் செஞ்சிருவேன், இந்த மாதிரி நான் பண்ணிடுவேன், அதை கொண்டு வந்துடுவேன், அந்த காரியத்தை செஞ்சிருவேன், நான் கர்த்தருடைய ஊழியத்துக்கு கொடுத்துருவேன், ஒழுங்கா போய் பாருங்க. ஊழியத்துக்கு ஏதாவது கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் இருந்தா நிறைய செஞ்சிருவேன். ஆனா இருக்கிறத ஒரு பைசா கூட செய்ய மாட்டான். சொல்றேன். ஆனா என்ன சொல்லுவாங்க? இருந்தா செஞ்சிருவேன், அப்படி பண்ணி. ஆனா பணக்கார பரலோகத்துக்கே போக மாட்டான். அப்படியானால் எப்படி அவன் அவனால் ஒண்ணும் செய்யக்கூடாது. ஆனா கர்த்தர் வருவாரானால், கர்த்தர் உன் உள்ளத்தில் வருவாரானால், மனிதனால் கூடாதது பாதம், மனுஷனால் கூடாது, தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லப்பட்டது. தேவனால் கூடும். உங்க வாழ்க்கையில் அருமையான இந்த காலவேளையில நீங்களே எல்லாம் ட்ரை பண்ணி அதை பண்ணிடும் இதை பண்ணி நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? எனக்கு நிறைய பணம் இருக்குது, நான் இதை வேணா செய்ய நினைக்கிறீங்களா? வசனம் சொல்லுது, மனுஷரால் அது கூடாதது. ஓ ஆவிக்குரிய வாழ்க்கை, பரிசுத்த வாழ்க்கை, பரலோகத்தின் வாழ்க்கையை பணம் கொடுத்து விலைக்கு வாங்க முடியாது. சோத்திரம். ஏன்னா நிறைய நகைகளை வைத்திருக்கிறேன், பத்திரமாய் வைத்திருக்கிறேன், நிறைய சேவிங்ஸ் வைச்சிருக்கிறேன், அது என்னை காப்பாற்றும் என்று நினைத்தால் அது உன்னை காப்பாற்றாது. சோத்திரம். நிறைய சொத்து சுகம் வைத்திருக்கிறேன், நிறைய பேங்க் பேலன்ஸ் வைத்திருக்கிறேன், நிறைய ஆஸ்திகள் வாங்கி போட்டிருக்கிறேன் என்றால் அது உன்னை காப்பாற்றாது. ஊசியின் காதிலே ஒட்டகம் நுழைவது எளிதாக இருந்துமானால், ஓ ஐஸ்வர்யவான் பரலோகத்துக்கு போறது எளிதாக இருக்கும் என்று சொல்லி விசேஷத்தில் பார்த்து இயேசு பேசினார். இன்றைக்கு நாம் நம்புவது எது? மனுஷனால கூடாதது தேவனால கூடும். இன்னைக்கு ஆண்டவரை நம்புது.
ஆண்டவரால தான் கூடும். சோதரர் என்னதான் இருந்தாலும் பாருங்க, சிலவங்க வீடு கட்டணும் வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. பணம் நிறைய அதுக்காக பல லட்சங்களை சேர்த்து வச்சிருப்பாங்க. ஆனா வீடே கட்ட முடியாது. போனா தடை வந்துகிட்டே இருக்கும். சோதரர் சிலவங்க ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைப்பாங்க, படி படிப்புகள் படிக்கணும்னு நினைப்பாங்க, ஏதோ ட்ரை பண்ணாலும் படிக்க முடியாது. சிலவங்க பாருங்க, ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும்னு நினைப்பாங்க. ஆனா நிறைய ட்ரை பண்ணாங்க, ஒண்ணுமே முடியறது இல்லை. ஆனா பாருங்க, ஒன்றுமே இல்லாம ஒரு பணம் பாங்க சேர்த்தே வச்சிருக்க மாட்டாங்க பிள்ளைகள் கல்யாணத்துக்கு. அவங்க எல்லாவற்றையும் பண்ணி முடிச்சிருவாங்க. பாருங்க, அது எப்படின்னா தேவனால் எல்லாம் கூடும். பணத்தை நம்பி இருக்கிறவன் பணத்தினாலே அந்த ஆசீர்வாதத்தை பெற முடியாது. சோதரம், நான் நிறைய பணம் வச்சிருக்கிறேனே, எனக்கு ஒரு வரனும் வரலையே, ஒரு பணம் ஒன்றுமே இல்லாத அந்த பிள்ளைகளுக்கு எத்தனை வரன் வந்திருக்கு, டக்கு டக்குன்னு கல்யாணம் முடிஞ்சு போயிட்டாங்க. சோதரம், எனக்கு ஒண்ணுமே வேண்டாம்னு சொல்லி சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு போற குடும்பம் எவ்வளவோ இருக்குது. ஆனா நீ நிறைய ஓ பைக் வாங்குறதுக்கு பணம் வச்சிருக்குது, ஓ நிறைய நகைகளை வச்சிருக்க, எல்லாம் வச்சிருக்க. ஆனா ஒண்ணு புருஷன் வந்தா, ஓ மாப்பிள்ளை வந்தா அவருக்கு அதை வாங்கி கொடுக்கணும், இதை வாங்கி கொடுக்கணும், அதை சீர் கொடுக்கணும்னு சொல்லி எல்லாம் வச்சிருக்கிறேன். ஆனா என்ன நடக்கல, அந்த மாப்பிள்ளை வரவில்லை. சோதரம், நினை காரணம், இந்த பணத்தை வச்சு நான் என்னன்னா பண்ணிடுவேன். மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். நீங்க நினைக்கலாம், உங்களால் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணிருப்பேன், நீ எந்த ட்ரையும் பண்ணாதீங்க. ஆண்டவரே என்னால ஒன்று முடியாது, உம்மாலே மாத்திரம் முடியும். என்னைக்கு நீ ஆண்டவர்கிட்ட சரண்டர் ஆகிறியோ அன்னைக்கு உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். இந்த உலகத்தின் காரியத்தை நம்பி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை விட்டு கொண்டிருக்கிறாய். மனுஷனால் அது கூடாதுதான், தேவனாலே அது கூடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு ஒரு வாழ்க்கையில் அற்புதத்தை அதிசயத்தை காண வேண்டும் என்று விரும்பினால் இந்த கால வேளையிலே கர்த்தருக்கு முழுமையாக ஒப்புக்கொடு, உன் இதயத்தை ஒப்புக்கொடு. எந்த பொருளுக்கு மேலேயும் நம்பிக்கை வைக்காதே, பணத்தின் மேலே நம்பிக்கை வைக்காதே. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் கர்த்தர் கண்டிப்பா இந்த நாட்களில் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஓ எல்லாம் இழந்து போன திரும்ப வரும். நீ ஈஸியாக பெரிய பெரிய காரியங்கள் செய்து முடிப்பாய். ஓ வீடு கட்டி நீ முடிப்பாய், திருமணம் செய்து முடிப்பாய். உலகத்திலே அநேக காரியங்கள் பொறுப்புகளை செய்து முடிக்கத்தக்கதாக இயேசு இந்த காலையில் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நீங்க சொல்லுங்க, மனுஷனால கூடாது தேவனால் கூடும் என்று இயேசு சொன்னதை விசுவாசித்து ஒப்புக் கொடுங்க. ஆண்டவரே உம்மால் மாத்திரம் கூடும் என்று சொல்லுங்கள். கர்த்தர் இன்று காலையில் உங்களுக்கு உதவி செய்து அற்புதங்களை செய்ய போகிறார். அது என்னைக்கு நீங்க சொல்றீங்களோ அது நடக்கும். சோத்திரம். மனுஷரால் இது கூடாதுதான், தேவனால் கூடும். திருமண காரியம், வீடு கட்டுற காரியம், இடம் வாங்குற காரியம், படிப்பு காரியம், எல்லா காரியம் மனுஷனால சில சமயம் கூடாது. ஆண்டவரை முன்னிறுத்தி செல்லுங்கள். கர்த்தர் இந்த காலையில் உங்க அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக நான் செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், அற்புதங்களை செய்கிற ஆண்டவரே, மனுஷரால் கூடாது தேவனால் கூடும் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. ஓ பணத்தினால சாதிக்கவே முடியும் என்று நினைக்கிற அநேக மக்கள் ஆண்டவர் அதனால் கூடாது என்று சொல்லினீர் ஆண்டவர். ஓ அநேக சொத்து இருந்தபடினாலே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனானே ஆண்டவர். இன்றைக்கு நாட்கள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். விசுவாச பிள்ளைகள் எல்லாரையும் இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதித்து ஆண்டவரே நீர் அது அந்த வாழ்க்கையில அவங்க வாழ்க்கை அற்புதம் செய்யும்படி செபித்து ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. ஆமென். கர்த்தர் தாமே நம்முடைய காலையில் ஆசீர்வதிப்பாராக. மனுஷனால் கூடாது தேவனால் கூடும் என்று சொல்லி அந்த வார்த்தையை மனதில் வைத்துக் கொண்டு ஒப்புக் கொடுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயத்தை அற்புதத்தை காண செய்வார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.